அது இருந்தா இருந்தா
போலி இளைஞர் வந்துட்டாப்லையா?
சரி சார், இன்னொரு ஆள்.
நீங்கள் எல்லாரும் குருவியை கூட்டு கொண்டாந்து காமிக்கணும் ஃபோட்டோ எடுத்து.
ஓகே
ஒரு மாதம் டைம்.
ஆமாம்.
குருவிட்ட கோவப்படக்கூடாது.
ஓகே.
வேண்டாம், அது ஓப்பன் வேண்டாம்.
அண்ணா.
Right, okay, right.
உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20 இன்றைய தினம் கொண்டாடப்படுகின்றது. அதாவது ஒரு இனம் சிட்டுக்குருவிகள் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இனம் நம்மளுடைய காலகட்டத்திலேயே அந்த இனங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு 10 குருவிகளாவது இருக்கும், எல்லா வீட்லேயுமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் குருவிகளே கிடையாது. என்னைக்கு மின் விசிறியை பயன்படுத்த ஆரம்பித்தோமோ அன்றைக்கே அந்த சிட்டுக்குருவிகள் தங்களது வாழ்வை இழக்க ஆரம்பித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் சிட்டுக்குருவிகளே கிடையாது. சிட்டுக்குருவிகளும் இயற்கை, அதாவது சிட்டுக்குருவிகள் மனிதர்களோடு வாழ்ந்தது. காலையில் பார்த்தீங்கன்னா கீச்சு கீச்சுன்னு அதனுடைய குரல்களும் அது இயற்கை, அதாவது எந்த அளவுக்கு நம்ம சிட்டுக்குருவிகள் எந்த அளவுக்கு மறைந்து போகுதோ அந்த அளவுக்கு சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுகின்றது. இப்போ அந்த சிட்டுக்குருவிகளை நம் கண்முன்னே அழிகின்ற அந்த இனத்தை பாதுகாக்க வேண்டியும், இந்த சிட்டுக்குருவிகள் இருக்கிறதுனால தான் ஒரு சமச்சீர்நிலை, அதாவது இயற்கையோட ஒரு சமச்சீர்நிலையை உருவாக்குகின்றது. நம்ம சாதாரண சிட்டுக்குருவின்னு நினைக்கிறோம், அது இயற்கைக்கு பல வழிகளில் அது உதவி பண்ணிகிட்டு இருக்கு.
இப்போ அந்த சிட்டுக்குருவிகளை அதன் வாழ்வை பாதுகாக்க வேண்டி அந்த விழிப்புணர்வு தினமாக மார்ச் 20 வந்து சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பு தினமாக அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து பள்ளி குழந்தைகள் முதல்ல ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் தான் இதை மெயினாக கொண்டு போகணும். இப்போ நிறைய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இந்த சிட்டுக்குருவிகளோட கூடுகளை செய்து இந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கே அந்த கூடு செய்யக்கூடிய ட்ரைனிங்லாம் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுபோல் செய்து அவரவர் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் கோயில்களிலும் எல்லா இடங்களிலும் அந்த சிட்டுக்குருவிகளுக்கு கூடு வைத்து இறை வைத்து அந்த சிட்டுக்குருவிகளை நாம் வளர்ப்பே ஆனால் இயற்கையை வளர்ப்பதற்கு சமம். இயற்கையை நாமே அழித்துவிடக்கூடாது. ஆகையால் சிட்டுக்குருவிகளை எல்லோரும் பாதுகாக்க வேண்டும். இதை நாம் மட்டுமல்ல, எல்லோருமே இந்த விழிப்புணர்வு செயல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். எஸ்பி முத்துராமன், சுற்றுச்சூழல் ஆர்வலர், திருநெல்வேலி.